அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹூ இஸ்லாம் நபி வழியின் சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் தீன் என்பது இஸ்லாத்தை நாம் தெளிவாக அறிந்து கொண்டு விளங்கி கொண்டு அதை மற்றவர்களுக்கும் எத்தி வைப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சலலாலிவஸ்லம் அவங்க சொல்லியிருக்காங்க அதனால் நாம் தெரிஞ்சுக்கிற விஷயத்தை மற்றவங்களுக்கு நாம் எத்தி வைப்போம் இந்த மாதிரி எத்தி வைக்கிறது மூலமாக இறைவன் நமக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்குகிறான் அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷாலாக ஷேர் பண்ணுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவில் நம்ம எந்த சூறாவை தமிழ் உச்சரிப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறானின் இதயம் அப்படின்னு சொல்லப்படுற சூறாவை தான் தமிழ் உச்சரிப்பில் அதாவது தமிழை பார்க்க போகிறோம் அந்த சூறா என்னென்னு கெஸ் பண்ணுங்கள் குரானில் இருக்க ஆயத்துக்களையோ சூறாக்களையோ நாம் ஏதாவது ஒரு தேவைக்காகவோ ஏதாவது ஒரு நியத்துக்காகவோ ஓத வேண்டி வரலாம் அந்த மாதிரி நேரத்தில் அரபி தெரியாமல் இருக்கும் போது நமக்கு ஓதுறதுல சிரமம் ஏற்படும் அந்த மாதிரி அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் சூறாக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சூரா யாசின் வாங்க இந்த சூறாவை தமிழில் பார்க்கலாம் அவுது பில்லாஹி மின்தான் நிர் ரஜீம் பிஸ் ரஹ்மான் நிர் ரஹீம் வல் ஹக்கீம் இன்னகலமினல் முர்சலீன் அலாசிராத்திம் முஸ்தகீம் தன்சீலல் அசீதிர் ரஹீம் லி லித்துந்திர கௌமம் மா உந்திர ஆபா உஹும் ஃபஹும் காஃபிலூன் லகது ஹக்கல் கௌலு அலா அகுதரிஹும் ஃபஹும் லா யூமினூன் இன்னா ஜ அல்நா ஃபி அஹுநாக்கிஹிம் அலாலன் ஃபஹிய இளல் அதுகானி ஃபகு முகுமஹூன் வஜ் அல்னா மிம்பைனி ஐதீஹிம் சத்தவ் வமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃப ஸைநாஹும் ஃபஹும் லாஇசிரூன் வசவா உன் அலைஹும் அ அந்தர்தஹும் அம்ளம் துண்டிர்ஹும் லா யூமினூன் இன்னமா துந்திரு ரகுமான பில்பி ஃபிரூ பி மக்ஃபீரத்து வ அஜரின் கரீம் இன்னா நகுல் மௌதா வனகுத்துபு மத்தமு வ ஆதாரகும் வகுல்ல ஷையின் அஹுசைநாகு ஃபிஇமாமிம் முபீன் வல்ரிபுலகும் மதல்லன் أصحاب القرية إذ جاء أهل مرسلون إذ أرسلنا إليهم مذنين فكذبوهما فأززنا بذالذ فقالوا إنا إليكم مرسلون காலு மா அன்தும் இல்ல பசரும் மிதுலுனா வமா அஞ்சலர் ரஹ்மானு மின்ஷையின் இன் அன்தும் இல்ல தக்திபூன் காலு ரபுனா அல்லமு இந்நா இலைக்கும் லமுர் வமா அலைனா இல்லல் வலாகுல் முபீன் காலு தர்ும் இல்லம் தந்தகு லர்ஜு மன்னக்கும் வளைய மசன்னக்கும் மின்னா அசாபுன் அலீம் காளு ஜா இருக்கும் மக்கும் அஇந்துக்கும் பல் அந்தும் கவுமும் முஸ்ரிபோன் وجاء من أقصى المدينة رجل إس قال يا قوم اتبئوا المرسلين اتبئوا من لا اسألكم أجرا وهم مهتدون وما لي لا أهبذ الذي فترني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إي يردن الرحمن بلر لا تؤني أني شفاءتهم شيئا ولا ينكدون. إني إذا لفي لال مبين. إني آمنت بربكم فاسمعون. كي لادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما كفر لي ربي وجعلني من المكرمين. வமா அன் அலா கௌமிஹி மின் பஹ்திஹி மிம்பஹதிஹி மிஞ்சு ஷமா இமா குஞ்சிலீன் இன் கானத் இல்லா ஷைஹத்தௌ வாஹிதத்தன் ஃபஇதாகும் ஹாமிது யா ஹசரத்தன் அலல் இபாத் மாஹிம் மிர் ரசூலின் இல்ல கானு பிஹி எஸ்தி ஊன் அலம் எரௌகம் அஹ்லா கபுலகும் மினல் குரூனி அன்னகும் இலைஹிம் லாஎர்ஜி ஊன் வ இன்குள் லம்மா ஜமீ உல் லதைனா முஹரூன் வ ஆயத்துல் லகுமுல் அருளுள் மைதத் அஹயநாஹ வ அஹ்ரஜனிஹு யஹலூன் யஹ்குலூன் அல்னா ஃபீஹா மின் ஜன்னி மிநிவ் வீ ஃபஜ்ஜர்னா ஃபீஹா மினல் உயூன் பி யுலு மிந்தமரி வமா அமில ஐதீம் அஃலா யஷ்குரூன் சுபுகா நல்லதி ஹலக்கல் அசுவாஜ குல்லஹா மிம்மா தும்பித்துல் அர்லு வா மின் அன்புசிஹிம் வீம்மா லமுன் வ ஆயத்துல் லகுமுல் லைலு நஸ்லஹு மின் ஹுன்னஹாரும் லஹா தாலிக தகதீரு அசீசில் அலீம் மல்கமர கதர்நாஹு மனாசில ஹத்த ஆதக்கல் உர்சூனில் கமர வலல் ஐலு சாபிக்குன்னார் வக்குல்லுன் ஃபிஃபலகி எஸ் பூன் வ லஹும் அன்னா ஹமல்னா ஹமல் في الفلك المسخون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نسوا نهركهم فلا سريك لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترهمون மா மின் மயத்தி மின்ஹிம் இல்லா கானு அன்ஹா முஹிரிலீன் வஇதா கீழலகு அன்ஃபிகுமி ரஜககுமுல்லாஹு காலல்லவீன கஃருலில்லவீன ஆமணு அணுத்துஇமு இன் அன்தும் இல்லா முபீன் வ எூலூன மத்தாதல் வ அது இம் சாதிக்கீன் மா என் லுரூன இல்லா ஷைஹதௌ வாஹிதத்தன் தௌஹுதுஹும் வஹும் எஹிசிமுன் ஃபலா எஸ்தீ ஊன தௌசியத்தௌ வலா இலா அஹ்லிஹும் யர்ஜிஊன் ونفيها في السور فإذاهم من الأجداد إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعدنا من مركدنا هَذَا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا شيحة واحدة فإذاهم جميع لدينا مهلرون ஃபல்யோம லா துலமு நஃபுன் ஷை ஔபலா துன இல்லா மாண்தும் தமலூன் இன்ன அசுஹாபல் ஜன்னத்தில் யோம ஃபிசுகுலின் ஃபாக்கிஹூன் ஹும் வசுவாஜு அலல் அரா முத்தகி ஓன் லஹும் ஃபீஹா ஃபாக்கி ஹத்து வளகு மா எந்த ஓன் சலாமுன் கவுலம் மிர் ரப் பிர் ரஹீம் வம்தாசுல் எவும ஐயுகள் முஜ்ரிமூன் அலம் அஹத் இலைக்கும் யாபனி ஆதம அல்லா தபுது சைத்தான இன்னகு லக்கும் அதுவும் முபீன் وَأَنِ اعْبُدُونِي هَذَا سِرَاتُمْ مُسْتَقِيمٍ وَلَكَدْ أَلَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ هَذِهِ جَهَنَّمُ الَّتِي كُنْتُمْ تُؤَدُونَ اسْلَوْهَا الْإِوْمَ بِمَا كُنْتُمْ تَكْفُرُونَ அல்யம நஹ்த்திமு அலா அஃவாஹிஹிம் வத்து கல்லிமுனா ஐதீஹும் வஷ்ஹது அர்ஜுலுகும் விமா காணு எகுசிபூன் வலவ் நஷா உ லதமஸ் நா அலா அஹ்யுனிஹிம் ஃபஸ்தபுசிராத்த ஃப அந்நா யுபுசிரோன் பலௌ நஷா உ லமசு நாஹும் அலா மகானிஹிம் ஃபமஸ்தா உளியௌ வலா எர்ஜி ஊன் வமன் நு அம்மிர்ஹு நு நக்கிஸ்ஹு ஃபில்ஹல் அஃலா இஹிலோன் வமா அல்லம் நாஹுசிஹிர வமா எம்ப இலஹ் இன்குவ இல்ல திகரு வகுர் ஆனுன் முபீன் லியுந்திர மன்கான ஹையௌ வயகி கல்கவுலு அலல் காஃபிரீன் அவலம் யரௌ அண்ணா ஹலக் நா லஹும் மிம்மா அமிலத் ஐதீனா அன் ஆமன் ஃபஹும் லஹா மாலிகோன் வதல்லல் நா ஹா லஹும் ஃபமின்ஹா ரகுபுகும் வமின்ஹா யகுலோன் வலகும் ஃபீஹா மனாஃபி உ வ மஷாரிபு அஃபலா யஷ்குரோன் முகுலருண்ஜுன்கௌலுகும் இன்னா நல்லமு மாயு சிற்று வமா யுலினுன் அவலம் எல் இன்ஷானு அன்னா ஹலக்னாகு மின் ஃப இதாகுவ ஹசீமு முபீன் பலரபலனா மதலவ் வனசிய ஹல்குகியில் இலாம வஹிய ரமீம் குல்யுயல்லதி அன்ஷ அஹா அவ்வள மர்ர வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம் அல்லவி ஜ சஜரில் அஹ்லரி நாரன் ஃப இதா அன்தும் மின்ஹு தூக்கிதூன் அவளை ஷல்லதி ஹலக்க சமாவாதி வல் அர்ல பிகாதிரின் அலா ஐ அஹ்லுக்க மிதுலகும் பலா வகுவல் ஹல்லாக்குல் அலி இன்னமா அம்ருகு இதா அராத ஷை அன் ஐயகுலகு குன் ஃபயக்கூன் சுபுஹா நல்லவி மலக்கூத்து குள்ளி ஷயும் இலைஹி ஓன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இஸ்லாமும் நபீனிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரகமத்துல வரகாத்துஹூ